சேர்ந்த எங்களுடைய குடியரசு தலைவரை அந்த இடத்திற்கு நீங்கள் அழைக்காமல் போனது எதை காட்டுகிறது என்றால், ராமனுடைய அந்த கொள்கைக்கு எதிராக நீங்கள் செயல்பட்டிருக்கிறீர்கள். ராமனையே ஏமாற்றிய நரேந்திர மோடி இந்திய மக்களை ஏமாற்றுவதற்கு எவ்வளவு நேரம் ஆயிருமே அன்னைக்கு? அவர் இந்த அருமையான கூட்டத்தை பார்த்து கொண்டே செல்கின்ற அந்த வியாதிக்காரர் கண்டிப்பாக குணம் பெற்று மிக சிறப்பாக அவர் திரும்புவார். காரணம், நல்ல எண்ணம் உள்ளவர்களை கடந்து அந்த நோய்வாய்ப்பட்டவர் சென்று கொண்டிருக்கிறார். இதே இது அதிமுக மேடையோ பாஜக மேடையோ கடந்து போயிருந்தால் மேட்ரு முடிஞ்சிருக்கும். காரணம், அந்த குரூப் எல்லாம் நல்ல எண்ணம் உள்ள குரூப்பே இல்லை. நல்ல எண்ணம் உள்ள எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டத்தை பார்த்துவிட்டு அவர் சென்றிருக்கிறார். நல்ல உடல் நலம் பெற்று திரும்புவார். காரணம், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பத்து ஆண்டுகளாக என்ன செஞ்சிட்டு இருக்காரு? எல்லாம் ரவையே இல்லாம உப்புமா கிண்ட ஒரு ஆளால முடியும்னா அது நம்ம பிரதமர் ஐயா தான். எப்படி பேசுவார் தெரியுங்களா? பேச்சுல கில்லாடி. ஹிந்தியில பேசுவார், பாத்திருக்கீங்களா? மேரே சபுனோ கி ராணி கபூர் ஆயே கீது ஆயே ருத்து மசிதான கபூர் ஆயே கீது गोरा का गस्ता ये मन मेरा, चुरा लिया है तुमने जो दिल को, रूप तेरा मस्ताना, प्यार मेरा दीवाना, झूठ बोले कौवा खाते काले खगे सेठियो। நீங்களாம் என்ன நினைப்பீங்க? லியோனி மாதிரி யாராலையும் ஹிந்தி பேச முடியாதுறான்னு. நான் பேசுனது பூரா ஹிந்தி தான், ஆனா பூரா டுபாக்கூர். ஹிந்தி பாட்டோட முத வரிய வரிசையா சொன்னேன், நீங்க எல்லாம் கைதட்டுவீங்க. பத்து வருஷமா இந்த குத்து தான் குத்திக்கிட்டு இருக்காரு. யாரு? நம்ம இந்திய பிரதமர். மேரே சபுனோ கி ராணி கபு ஆயே கி தூ, என்ன பாட்டு அது? மேரே சபுனோ கி ராணி கபு ஆயே கி தூ, ஆயே ருத்து மஸ்தானி கபு ஆயே கி தூ, அந்த பாட்டு. அடுத்து நான் பாடினது அதே ஆராதனால வந்த பாட்டு, கோரகா கஸ்தா ஏ மன் மேரா. அடுத்த பாட்டு யாதங்கி பாரத், சுராலியா கே தும் மே ஜோ தில் கோ. அதுக்கு அடுத்து நான் பாடினது ஆராதனா பாட்டு தான், ரூபு தர மஸ்தானா. அந்த பாட்டு சீனை ஒருத்தர் ரசிச்சு அப்படியே மண்டே ஆட்டாரு பெரியவர். அவர் அந்த படம் பார்த்திருப்பாரு ஆராதனால, ராஜேஷ் கண்ணாவும் இவர் சர்மிளா டாகூர். ரூப் மஸ்தானா மலையில நனைஞ்சு. அதுக்கு அடுத்த பாட்டு பாபி படம், ஜூட்டு போலே கவ்வா காட்டே காலே கவ்வே சேட்டரியோ. அஞ்சு ஹிந்தி பாட்டை வரிசையா பாடி நீங்க கைதட்டிட்டீங்க. இதே ஓட்டு தானே ஐயா பத்து வருஷம். சுவிட்சர்லாந்தில் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கருப்பு பணத்தை எல்லாம் எடுத்துக் கொண்டு வந்து ஒவ்வொருவருடைய அக்கௌண்டிலும் பதினைந்து லட்சம் ரூபாயை முதலீடு செய்வான் இந்த நரேந்திர மோடி. சூட்டு போல கவ்வா காட்டு. அஞ்சு ரூபா போட்டீங்களா சாமி? அஞ்சு ரூபா போடவே வேணாம், பணம் பணமே போட வேணாம், அக்கௌண்ட் மட்டும் ஓபன் பண்ணி கொடுப்பா. ஒரு பத்து பத்து ரூபா போட்டு ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி கொடுத்திருந்தா இப்ப என் தலைவன் கொடுக்கிற ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை அந்த அக்கௌண்ட்லயாவது போட்டு எங்க மகளிர் பயன்படுத்தி இருப்பாங்க. சொன்னதுல நூத்துல ஒரு சதவீதத்தை அவர்களால் செய்ய முடிந்ததா? ஆனால் ஆட்சிக்கு வந்தவுடன் பெண்களுக்கு இலவசமான பேருந்து பயணத்தை, விடியல் பயணத்தை நான் கொண்டு வருவேன் தேர்தல் வாக்குறுதியில் சொன்ன என் தானை தலைவன் பெற்றெடுத்த எங்கள் தங்க தளபதி முதல் கையெழுத்தாக விடியல் பயணத்திலே கையெழுத்து போட்டார். அதுதான் திமுகவுக்கும் பாஜக இடையில இருக்க வேறுபாடு. அதை விடுங்க. இன்னைக்கு நம்ம ஆளுநர் இருக்காரு ஐயா, மேதகு ஆளுநர் ஆர் என் ரவி. அவரை பார்த்தா எனக்கு எது ஞாபகம் வருதுன்னா, இந்த சந்தையில சில பொருள்கள்லாம் விற்பாங்க. சில பேர் அரிசி விற்பான், மிளகா விற்பேன், மல்லி விற்பேன், வெங்காயம் விற்பாங்க. அவன் பாட்டுக்கு விட்டுக்கிட்டு இருக்கான், வந்து வாங்கிட்டு போவாங்க. இந்த ஆறரை மணிக்கு மேல ஒருத்தன் பெட்ரோமாக்ஸ் லைட்டை வச்சு லேகியம் விற்க ஒருத்தன் வருவான், பாத்துறீங்களா? அவன் மற்ற வியாபாரிகள் மாதிரி வாயை வச்சுக்கிட்டு சும்மா விற்க மாட்டான். அவன் டைப்பே வேற மாதிரி இருக்கான். ஒரு சின்ன மெகா போன் வச்சுக்கிட்டு நாகமலை தோகமலை நடுவரைக்கு வீரமலை சுத்தி படர்ந்த மலை சூதார வெய்யமலை சித்திமலை சிவன்மலை கொல்லிமலை கொடகு மலை, இந்த பத்து மலையிலையும் தேடி கண்டுபிடிக்க முடியாத ஒரு விதை எடுத்து அந்த விதையிலிருந்து சாறு எடுத்து உருவாக்கப்பட்ட லேகியம். ஒரு இருநூறு பேர் வந்து நிற்பான் சுத்தி, அண்ணன் என்னமோ வித்துட்டு இருக்காரு. அப்படியே வித்துக்கிட்டு இருக்கேன். அடுத்த வரி ஆரம்பிப்பான்.